உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் கனமழை எதிரொலியாக தம்சா ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. புகழ்பெற்ற தப்கேஸ்வரர் கோவிலை சுற்றி செந்நிறத்தில் மழை வெள்ளம் பேரிரைச்சலோடு பாய்ந்தோடுகிறது. ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள டேராடூன் மாவட்ட நிர்வாகம், தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தியுள்ளது. தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கில் சென்னை மாநகராட்சி பதிலளிக்க உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் அரசு தரப்பு வாதத்தை பதிவு செய்த நீதிபதி விசாரணையை வருகிற 13ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது. இதனிடையே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் காரணமாக பொதுமக்கள் சிரமப்படுவதாகவும் போக்குவரத்து பாதிக்கப்படுவதாகவும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் வழக்கறிஞர் வினோத் அவசர முறையீடு செய்தார்.